இன்றைக்கி உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருண்டை குழம்புக்கு தேவையான புளி அதை ஊற வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பருப்பு அரைச்சிக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய், பூண்டு, கொஞ்சம் உப்பு, சோம்பு போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், இதை நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வேக வைக்காமல் குழம்புல அப்படியே நேரடியாக தான் போட போகிறோம். அதுக்காக இதை உருட்டி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. எல்லா உருண்டையும் இந்தமாரி உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உரு உருட்டி வச்சாச்சு. குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் தக்காளி போட்டு தண்ணி விட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள், இது நல்லா கரைச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம், இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளி, மிளகாத்தூள்லாம் கரைச்சி வச்சுருக்கோமா, அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட உருண்டையை சேர்த்துக்கலாம்.
உருண்டை எல்லாம் சேர்த்த உடனே கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது, அதுவாகவே மேலே வந்துடும் வெந்தோடனே. அப்படி வேணாங்கிறவங்க இட்லி பானையில் வச்சு அவிச்சு கூட இது அப்படியே போட்டுக்கலாம். வெந்தோடனே அதுவாகவே வருது பாருங்கள் மேலே. இது கொஞ்சம் நேரம் வேகணும். உருண்டை குழம்பு நல்லா வெந்துருச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெடி ஆயிடுச்சு.